Thaiveedu, December இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திக்குத் தெரியாத வானத்தில் தேடித்தேடி. எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி. அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியன் மறைந்ததும் வானத்தில் வால் நட்சத்திரம் தெரியலாம் என்று இணையத்தில் தளத்தில் குறிப்பிட்டிருந்தார்கள். அதற்கு சுச்சின்சன் அட்லஸ் என்று ஆய்வாளர்கள் பெயர் சூட்டியிருந்தனர். நான் ஏற்கனவே தாயகத்தில் இருக்கும்போது வேறு வால் நட்சத்திரங்களை பார்த்திருக்கின்றேன். வாழ்நாளில் இந்த வால் நட்சத்திரத்தை மீண்டும் பார்க்க சந்தர்ப்பம் கிடைக்காது என்பதால் ஏற்பட்ட ஆர்வம் காரணமாக அதை பார்ப்பதற்கு முயற்சி எடுத்தேன். காரணம், இந்த வால் நட்சத்திரம் எண்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்தான் மீண்டும் சூரியனை சுற்றி வருமாம். இது மீண்டும் திரும்பி வருமா என்ற சந்தேகமும் சில ஆய்வாளர்களுக்கு இருந்தது. இந்த வால் நட்சத்திரம் சூரியனுக்கு அருகே செல்லும் போது பனிப்பாறைகள் உருகிவிடலாம், அதனால் அதன் வடிவம் மாறலாம் என்ற ஊகமும் இதற்கு காரணம் காட்டப்பட்டது. கனடாவில் கொஞ்சம் குளிராக இருந்ததால் அதற்கான ஆடைகளை அணிந்து கொண்டு கேமராவையும் எடுத்துக்கொண்டு அருகே இருந்த விளையாட்டு மைதான பக்கம் சென்றேன். சூரியன் மறையும் தருணம் மேற்கு வானம் செம்மஞ்சள் நிறமாக மாறியிருந்தது. இருட்டும் வரை பொறுமையாக காத்திருந்தேன். தென்மேற்கு பக்கத்தில் தெரியும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அங்கே இன்னும் ஒரு குடும்பத்தினரும் தூர பார்க்கக்கூடிய நீளமான பெரிய லென்ஸ் கொண்ட கேமராவை அதன் தாங்கியில் பூட்டியபடி தயாராக வைத்துக்கொண்டு காத்திருந்தனர். சூரியன் மறைந்த பின்னும் காத்திருந்தோம். ஆனால் வால் நட்சத்திரம் எங்கள் கண்ணில் படவே இல்லை. விமான நிலையம் அருகில் இருந்ததால் உயரப் பறந்த சில விமானங்கள் வானத்து இருட்டில் எங்களை வால் நட்சத்திரம் என்று நம்பும் வகையில் அவ்வப்போது குழப்பத்தில் ஆழ்த்தி கொண்டிருந்தன. என்றுமில்லாதவாறு அன்று வானத்தில் வித்தியாசமான நிறங்கள் தெரிவதை அவதானித்தேன். நொதர்ன் லைட் இம்முறை டொரண்டோவிலும் தெரியக்கூடியதாக இருந்தது. ஐஸ்லாந்திலோ அல்லது வான்கூவரிலோ பார்த்தது போல மிக தெளிவாக பல வர்ணங்களில் இல்லாவிட்டாலும் அதற்கு பதிலாக நொதர்ன் லைட்டை டொரண்டோவிலும் பச்சை, சிவப்பு, ஒரேஞ்ச் நிறங்களில் பார்க்க ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. வீதி வெளிச்சங்களால் அது சாதாரண கண்ணுக்கு மங்கலாகத்தான் தெரிந்தாலும் செல்போனில் அதிசயமாக வானத்தின் பல வர்ணங்களை படம் பிடிக்க முடிந்தது.
வால் நட்சத்திரத்திற்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. வானத்தின் எல்லா பக்கமும் தேடி பார்த்தும் என் கண்ணில் படாமைக்கு காரணங்கள் இருக்கலாம். சில இடங்களில் முகில் கூட்டம் கருத்திருந்ததால் அதற்குள் மறைந்திருக்கலாம். ஆனாலும் இந்த மாதம் முழுவதும் வானத்தில் தெரியும் என்று நாசா தளத்தில் எழுதியிருந்தார்கள். ஆகவே சூரிய அஸ்தமனத்தையும் நொதேர்ன் லைட்டையும் படம் பிடித்த திருப்தியோடு வீட்டுக்கு சென்றேன். எனது மகனிடம் இதை பற்றி குறிப்பிட்ட போது அவர் தன்னிடம் செல்போனில் ஒரு மென்பொருள் இருப்பதாகவும் அதன் மூலம் வால் நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கலாம் என்றும் நம்பிக்கையோடு சொன்னான். அதை கேட்டதும் எனக்கு மகிழ்ச்சியாகவும் ஆறுதலாகவும் இருந்தது. அதற்காக வானம் மேகங்களால் மூடாத ஒரு நாளுக்காக காத்திருந்தோம். வால் நட்சத்திரம், வால்வெள்ளி அல்லது வால் மீன் என்றால் என்ன என்று பலருக்கும் தெரிந்திருக்கும். தெரியாத இளைய தலைமுறையினருக்கு இதை பற்றி சிறிது விளக்கம் தரலாம் என நினைக்கின்றேன். சூரிய குடும்பத்தில் சூரியன் ஒரு நட்சத்திரமாக இருக்கின்றது. சூரியனை விட பல மடங்கு பெரிய நட்சத்திர குடும்பங்கள் எல்லையில்லா வானத்தில் பல ஒளியாண்டுகளுக்கு அப்பால் இருக்கின்றன. இவை யாவும் பிரபஞ்சத்தை சுற்றி வருகின்றன. குறுகிய கால வால் நட்சத்திரங்கள் ஹைப்பர் பெல்ட்டில் இருந்து வருகின்றன. நீண்டகால வால் நட்சத்திரங்கள் வூட் கிளவுடில் இருந்து தோன்றுவதாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. இதில் குறுகிய கால வால் நட்சத்திரங்கள் உருவத்தில் சிறியதாகவும் உள் சூரிய குடும்ப சுற்றுப்பாதையில் அடிக்கடி பயணிப்பதாகவும் இருக்கும். உதாரணமாக ஹாலி என்ற வால் நட்சத்திரத்தின் சுற்றுப்பாதை காலம் சுமார் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாகும். நீண்டகால வால் நட்சத்திரங்கள் நீள்வட்ட சுற்றுப்பாதைகளை கொண்டுள்ளன. இவற்றின் சுற்றுப்பாதை காலம் பொதுவாக இருநூறு முதல் ஆயிரம் ஆண்டுகள் வரை எடுக்கின்றன. இதில் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று எச் ஒன்று என்ற வால் நட்சத்திரம் தனது நீள்வட்ட பாதையில் சுற்றி வர தொள்ளாயிரத்தி அறுபது ஆண்டுகள் எடுக்கிறது. காலம் கணக்கிட முடியாத வால் நட்சத்திரங்களும் அண்டவெளியில் சுற்றி வருகின்றன. எம்மிடம் தற்போது உள்ள தொழில்நுட்ப வசதிகளை கொண்டு அவற்றின் பாதைகளை கணக்கிட முடியவில்லை. இவை ஒரு முறைதான் சூரிய குடும்பத்தை கடந்து செல்கின்றன. எங்கே செல்கின்றன, திரும்பவும் வருமா என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவியல் தொழில்நுட்பம் எங்களிடம் இதுவரை உருவாகவில்லை. பிரபஞ்சத்திற்கு எல்லை இல்லை என்பதற்கு இவை உதாரணமாக இருக்கின்றன. இதில் சி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினொன்று எஃப் ஒன் என்ற பெரிய வால் நட்சத்திரம் தனது நீண்ட சுற்றுப்பாதையில் சுற்றி வர சுமார் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஆண்டுகள் எடுத்திருக்கின்றது.
நெப்டியூன் கிரகம் சூரியனை சுற்றி வர நூற்றி அறுபத்தி ஐந்து ஆண்டுகளும் புளூட்டோ இருநூற்றி நாற்பத்தி எட்டு ஆண்டுகளும் எடுக்கின்றன என்பது ஏற்கனவே நாம் அறிந்ததே. சூரியனை பல முறை கடந்து சென்ற சில வால் நட்சத்திரங்கள் பனி உருகியதால் அழிந்து போயிருக்கின்றன. உள்சூரிய மண்டல வால் நட்சத்திரங்களை மேங்ஸ் என்று அழைக்கிறார்கள். தொழில்நுட்ப வசதி விரிவடைந்ததால் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கும் இடையே இருபத்தி ஏழு மேங்ஸ் வால் நட்சத்திரங்களை வான்வெளியில் புதிதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவை ஏற்கனவே இருந்திருக்கலாம், ஆனால் இப்பொழுதுதான் எங்கள் கண்ணில் படக்கூடிய தொழில்நுட்ப வசதி கிடைத்திருக்கிறது. அறுபத்தி ஏழு பி என்ற வால் நட்சத்திரத்தை ஆய்வு செய்வதற்காக ஐரோப்பிய விண்வெளி நிலையம் ரொசெட்டா என்ற விண்கலத்தை இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அனுப்பியிருந்தது. இந்த விண்கலத்தின் தரையிறங்கியான பிலே இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு, அதாவது பயணத்திற்கு பத்து ஆண்டுகள் எடுத்த பின் வால் நட்சத்திரத்தில் தரையிறங்கி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை தேவையான தகவலை அனுப்பியிருந்து ஆய்வின் போது water, carbon dioxide, carbon monoxide and oxygen ஆகியவை அதில் இருப்பதை கண்டறிந்தது. வால் நட்சத்திரங்கள் சூரியனுக்கு அருகே செல்லும் போது வெப்பமடைந்து வாயுக்களை வெளியிடுகின்றது. இது சூரியனை சுற்றி வரும் தூசி உறைந்த வாயுக்கள், பாறைகள் மற்றும் பனிப்பந்துகளால் ஆன நீண்ட வால்களை கொண்ட பெரிய பொருட்களாக இருப்பதாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. சூரியன் மற்றும் கிரகங்கள் உருவான காலத்திலிருந்து எஞ்சிய பொருட்களை ஒன்றாக சேகரித்து இவை உருவானதாக ஆய்வுகள் மேலும் தெரிவிக்கின்றன. இவை சில மைல்கள் வரை அகலம் கொண்டவையாக இருப்பதால் சூரியனுக்கு அருகில் சுற்றும்போது அவை வெப்பமடைந்து வாயுக்கள் மற்றும் தூசிகளை அதன் ஒளிரும் தலையில் உமிழ்கின்றன. கோமா என்பது வால் நட்சத்திரத்தின் தலையைச் சுற்றி வெளியேறும் தூசு படிந்த வளிமண்டலமாகும். இந்த வளிமண்டலம் வால் நட்சத்திரங்கள் சூரியனுக்கு அருகில் வரும்போது ஆவியாகும் பனிக்கட்டிகள் மற்றும் உறைந்த பனிக்கட்டிகளுடன் கலந்திருக்கும். தூசி துகள்களையும் அவற்றுடன் எடுத்துச் செல்லும் இப்படி உமிழப்பட்ட பொருட்கள் கோடிக்கணக்கான மைல்கள் வரை நீண்டு ஒரு வாலை உருவாக்குவதால் அவற்றை வால் நட்சத்திரம் என்று அழைக்கிறார்கள். இதன் வால்கள் பொதுவாக வெள்ளை, மஞ்சள் நிறங்கள் கலந்ததாக எங்கள் பார்வைக்கு தெரியும்.
சூ சின்சான் அட்லஸ் என்ற வால் நட்சத்திரம் முதன் முதலில் சீனாவில் உள்ள பர்பிள் மவுண்டன் அப்சர்வேட்டரி என்று அழைக்கப்படும் சூ சின்சான் ஆய்வகத்தில் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வானியலாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு மாதத்திற்கு பிறகு இந்த வால் நட்சத்திரம் asteroid terrestrial impact loss alert system தொலைநோக்கியை பயன்படுத்தி ஆர்வலர்களால் சுயாதீனமாக கண்டுபிடிக்கப்பட்டது. அட்லஸ் என்பது தென்னாப்பிரிக்காவில் உள்ள தொலைநோக்கி என்பதால் சூச்சின்சான் அட்லஸ் என்று பெயர் சூட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டதால் ஆய்வாளர்கள் இதற்கு சி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏ மூன்று என்று பெயர் வைத்திருக்கின்றார்கள். இந்த வால் நட்சத்திரத்தை ஆய்வுக்காக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்தும் நாசா நிறுவனத்தினர் பல படங்கள் எடுத்துள்ளனர். இரவு வானத்தில் நாம் எப்போதாவது பார்க்கும் வால் நட்சத்திரங்கள் பொதுவாக சூரிய குடும்பத்தின் மிகவும் தொலை தூரத்தில் உள்ள வூட் கிளவுட் என்ற பகுதிகளிலிருந்து வருகின்றன. சூச்சின்சான் அட்லஸ் வால் நட்சத்திரத்தின் சுற்றுப்பாதையை அவதானித்த போது அக்டோபர் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பூமிக்கு அருகே நெருங்கி வரும் என்றும் விடியலுக்கு முந்தைய வானத்திலும் இதை பார்க்க முடியும் என்றும், மேலும் பூமிக்கு மிக அருகில் வரும்போது அது இன்னும் ஈர்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும் என்றும் அறிவித்திருந்தனர். அக்டோபர் பன்னிரெண்டாம் திகதி வானம் வெளித்திருந்தது. இரவு எட்டு முப்பது மணியளவில் தெளிவாக தெரியும் என்று இணையதளத்தில் பதிவாகியிருந்தது. நானும் மகனும் வண்டியை எடுத்துக்கொண்டு ஒன்டாரியோ நெடுஞ்சாலை இருபத்தி ஏழில் சற்று தூரம் வடதிசை நோக்கி சென்றோம். வயல்வெளிகள் தெரிந்தன. தெருவிளக்குகள் இல்லாததால் ஒரே இருட்டாக இருந்தது. அதுதான் சரியான இடம் என்பதால் வண்டியை நிறுத்தி விளக்கை அணைத்துவிட்டு மென்பொருளின் உதவியோடு வால் நட்சத்திரத்தை தேடிப்பிடித்து படம் பிடித்து கொண்டேன். அதன் தலை வியாழ நட்சத்திரத்தைப் போல பிரகாசமாக இருந்தது. நவீன தொழில்நுட்பம் தந்த மென்பொருளுக்கு மனதார நன்றி சொன்னேன். காரணம், அது இல்லாவிட்டால் கோடிக்கணக்கான நட்சத்திரங்களுக்கு நடுவே வால் நட்சத்திரத்தை எங்கே தேடி பிடிப்பது? அக்டோபர் பதினேழாம் தேதி சூப்பர் மூன் என்பதால் சந்திரனில் இருந்து வெளிவந்த வெளிச்சத்தால் வானம் பாதிக்கப்பட்டிருந்தது. பூமியிலிருந்து பார்க்கும்போது இந்த வால் நட்சத்திரம் சிறிதாக தெரிந்தாலும் இந்த வால் நட்சத்திரத்தின் தலை சுமார் நூற்றி முப்பதினாயிரம் மைல்கள் விட்டம் கொண்டது என்றும் அதன் வால் சுமார் பதினெட்டு மில்லியன் மைல்கள் வரை நீண்டிருப்பதாகவும் ஆய்வாளர் கணக்கிட்டிருக்கிறார்கள். இந்த வால் நட்சத்திரம் பூமியை கடந்து சென்றபோது நமது கிரகத்திலிருந்து சுமார் நாற்பத்தி மூன்று லட்சத்து தொள்ளாயிரத்தி பதினொன்று ஆயிரத்து எண்ணூற்றி இருபத்தி நான்கு மைல்கள் தொலைவில் இருந்தது. வால் நட்சத்திரங்கள் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் நேரடியாக செல்லும் போது சூரியனின் ஒளி சிதறல் தூசி மற்றும் பனிக்கட்டி படிகங்களில் பிரதிபலித்து பார்வையாளரை நோக்கி அந்த ஒளியை சிதறடிப்பதன் மூலம் வால் நட்சத்திரத்தை குறிப்பிடத்தக்க வகையில் பிரகாசமாக தோன்ற வைக்கிறது என்று ஒரு ஓய்வு பெற்ற நோயியல் நிபுணரும் வால்மீன்களின் குறிப்பிட்ட ஆர்வமுள்ள அனுபவமிக்க அமைச்சூர் வானவியலாளருமான ஜோசப் என் மார்க்ஸ் என்பவர் குறிப்பிடுகின்றார். சென்ற மார்ச் மாதம் பன்னிரண்டு பி போன்ஸ்புரூக் என்ற வால் நட்சத்திரம் பூமியை கடந்து சென்றது. இதை முதன் முதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு கண்டுபிடித்தனர். தொடர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டும் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் இருநூற்று முப்பத்தி இரண்டு மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வால் நட்சத்திரம் பூமியை கடந்து சென்றது. மீண்டும் இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேபோல இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சி இரண்டாயிரத்தி இருபது எஃப் மூன்று நியோவைஸ் என்ற நீண்ட சுற்றுப்பாதை கொண்ட வால் நட்சத்திரம் இருநூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் மிக பிரகாசமாக பூமியை கடந்து சென்றது. மீண்டும் சூரிய குடும்பத்திற்கு வருவதற்கு குறைந்தது நாலாயிரத்தி நானூறு வருடங்கள் எடுக்கலாம் என்று கணித்திருக்கிறார்கள். இது போன்ற வால் நட்சத்திரங்கள் காலாகாலமாய் பூமியை கடந்து பயணித்துக் கொண்டுதான் இருந்தன. ஆனால் அதை கண்டுபிடிக்கக்கூடிய அறிவியல் சாதனங்கள் எங்களிடம் முன்பு இருக்கவில்லை. ஒருவேளை அப்படி இருந்திருந்தாலும் பண்டைய தமிழர்கள் விண்வெளி பற்றிய இது போன்ற அறிவை கொண்டிருந்தாலும் அந்த அறிவியல் சாதனங்கள் காலத்தால் அழிக்கப்பட்டிருக்கலாம்.